கரண்ட் கட்டினா பத்து ரூபா குறைச்சிட்டாங்க, அவ்வளவுதான். பத்து ரூபா எப்படி குறைச்சிங்க? நூத்தி பத்து ரூபா முதல்ல நூறு யூனிட், இப்ப பத்து ரூபா குறைச்சா நூறு ரூபா. அப்புறம் வந்து ஒரு நிதின்னு இருக்கு. அதாவது ஒவ்வொரு தடவையும் நீங்க அதாவது ரெண்டு மாசம் ஒரு மாசத்துக்கு பத்து ரூபா கட்டணும். நிரந்தர நிதிங்கிறது பத்து பத்து ரூபா, அப்ப ரெண்டு மாசத்துக்கு இருபது ரூபா. நல்லா புரிஞ்சுக்கிறோம். இதை வந்து இவங்க ஏமாத்துறாங்க. என்ன சொல்ற, நான் பத்து ரூபா குறைச்சிட்டேன், ஆக நூத்தி பத்து திரும்ப வந்து உங்களுக்கு நூத்தி இருபது ரூபா. இப்ப எவ்வளவு கட்டுறீங்கன்னா கூட வந்து கிட்டத்தட்ட எழுபது ரூபா நூறு யூனிட்டுக்கு முன்னாடி வந்து எவ்வளவு கட்டுறீங்கன்னா நூத்தி முப்பது ரூபா. இப்ப வந்து நூத்தி முப்பது ரூபா கட்டிங்க, இப்ப பத்து ரூபா குறைச்சா நூத்தி இருபது ரூபா, ஐம்பது ரூபா கூட கட்டுறீங்க மக்கள். ஐம்பது ரூபா எங்க போறது? அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இருநூறு யூனிட் ஓடுனா என்ன என்ன சொல்றாங்கன்னா இருநூறு யூனிட்டுக்கு இருநூத்தி முப்பது ரூபா, அப்புறம் முன்னூத்தி ஐம்பது ரூபான்னாங்க. அப்புறம் இவங்க வந்து சட்டசபையில சொல்றாங்க நாங்க முன்னூத்தி இருபது ரூபா கொடுக்குறோம் நாங்க. அப்படியும் பாத்தீங்கன்னா இது எழுபது ரூபா, இருநூறு யூனிட்டுக்கு போனா தொண்ணூறு ரூபா அதிகம். கம்பெனிகளுக்கு நூறு யூனிட்டுகளுக்கு அதாவது நானூறு யூனிட்டாக இருந்தால் ஐநூத்தி ஐம்பது ரூபா உயர்த்தப்படுறது. இதைத்தான் நான் சொல்றேன், ஐநூத்தி ஐம்பது ரூபாங்கிறீங்க. நான் தெரியாம கேட்கிறேன், நம்மளுக்கெல்லாம் எழுபத்தி ஒரு சதவீதம், அவங்களுக்கு சுமார் முப்பத்தி ஒன்பது சதவீதம் தான் உயர்த்திருக்காங்க. கேட்டா என்ன சொல்றாங்க, கம்பெனி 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 ரேட்டை வைப்பாங்க. இதான் சாக்கு. பத்து ரூபா சேர இருபது ரூபா. நம்ம ஏற்கனவே கரண்ட் கட்டில பாதிச்சுட்டு இருக்கோம், இருபது ரூபா எங்க போகும்? விலைவாசி எல்லாம் கூட போகுது.